Hi, three cheap and best food for constipation. இந்த கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் நிறைய பேருக்கு இருக்கு and it's most because of poor diet routine, dehydration and ப்ரொலாங்டா ஒரே இடத்துல உட்காந்து வேலை பார்க்கறதுனால கூட இருக்கலாம். Constipation is just signal உங்களோட கட் ஹெல்த் மேல கவனம் செலுத்த. ஸோ இந்த த்ரீ சூப்பர் ஃபுட்ஸை உங்களோட டயட்ல எடுக்க மிஸ் பண்ணிடாதீங்க. Number one, it's sweet potato. So சக்கரவள்ளி கிழங்குல நார்ச்சத்து அதிகமா இருக்கு, அதாவது ஃபைபர் கண்டென்ட் அதிகமா இருக்கு. ஒரு மீடியம் சைஸ் ஸ்வீட் பொட்டேட்டோல three point eight grams of fibre content இருக்கு. ஒரு கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்கு, இல்ல கட்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குன்னா ஸ்வீட் பொட்டேட்டோவை இன்க்ளூட் பண்ண மறந்துடாதீங்க. And it's locally available and சீப்பான விலையில நமக்கு கிடைக்குது. நம்பர் டூ என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா லேடிஸ் ஃபிங்கர் தான். ஸோ வெண்டைக்காலையும் நமக்கு வந்து இந்த நார்ச்சத்தும் அண்ட் வாட்டர் கண்டென்ட்டுமே அதிகமா இருக்கு. அண்ட் இதுல மியூசிலேஜ்னு ஒரு கண்டென்ட் இருக்கு, அதாவது பிசுபிசுப்பு தன்மை இருக்கு இல்லையா? ஸோ இந்த பிசுபிசுப்பு தன்மை நம்மளோட டைஜஷனுக்கு ப்ராப்பரா ஹெல்ப் பண்றது மட்டும் இல்லாம ஸ்டொமக்கோட லைனிங்குமே இது காம் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. Three, last but not least, it's probiotics foods தான். So curd, butter milk and fermented rice water இல்ல ஃபர்மெண்டட் ரைஸ், இது எல்லாமே நீங்க இன்க்ளூட் பண்ணலாம்.